வணக்க நேயர்களே, மற்றொரு நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 18ஆம் திகதி ஏப்ரல் மாதம் 2019ஆம் ஆண்டு வியாழக்கிழமை எமது கரங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது கவனத்தை செலுத்தலாம். நேற்றைய தினம் நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியின் போது நேற்று அதிகாலை இடம்பெற்ற அச்சுக்கு வராமல் விட்ட ஒரு விபத்து செய்தி தொடர்பிலாக பேசியிருந்தேன், ஞாபகப்படுத்தியிருந்தேன். நேற்று அதிகாலை 1:30 மணியளவில் இடம்பெற்ற ஒரு விபத்து சம்பவம் தொடர்பில் நேற்று ஞாபகப்படுத்தியிருந்தேன். அந்த செய்தி தான் இன்றைய அனைத்து பத்திரிகைகளிலும் பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. மகியங்கனையில் இடம்பெற்றிருந்த அந்த விபத்து சம்பவம், அதில் 10 பேர் கோரமாக உயிரிழந்த அந்த செய்தி தான் இன்றைய அனைத்து பத்திரிகைகளிலும் இடம் பிடித்திருக்கின்றது. நாங்கள் முதலில் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தி இவ்வாறு காணப்படுகின்றது. கோர விபத்தில் 10 பேர் உயிரிழப்பு, மகியங்கனையில் பஸ் வேன் நேருக்கு நேர் மோதியதில் பரிதாபம். 3 வயது இரட்டை குழந்தைகள் உட்பட இரு குடும்பங்களை சேர்ந்தவர்கள் அனர்த்தத்தில் சிக்கினர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மகியங்கனை பதுளை பிரதான வீதியில் மகியங்கனை தேசிய பாடசாலை முன்பு நேற்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் 3 சிறுவர்கள் உட்பட 10 பேர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மேலும் இரு சிறுமியர் படுகாயமடைந்த நிலையில் மகியங்கனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக பதுளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். திருகோணமலையிலிருந்து தியத்தலாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த 218ஆம் பாதை இலக்க தனியார் பஸ் வண்டியொன்றும் கண்டி நுவரெலியாவுக்கு சுற்றுலா சென்றுவிட்டு அதனை நிறைவு செய்து கொண்டு மட்டக்களப்பு நோக்கி பயணித்த கெரவன் ரக வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த கோர விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் கூறினர். தியத்தலாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பஸ் வண்டி பயணித்த பக்கம் குறித்த வேன் பயணித்ததுடன் பஸ்ஸுடனும் மோதியிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. நேற்று ஊடகங்களை ஆக்கிரமித்த ஒரு செய்தியாக, ஒரு அவல செய்தியாக காணப்படுகின்றது. இந்த செய்தி அனைத்து பத்திரிகைகளிலும் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விபத்துக்கு காரணம் சாரதியின் நித்திரை தூக்கம்தான், அதாவது வேன் சாரதியின் நித்திரை தூக்கம்தான் என கூறப்படுகின்றது. அவர் நித்திரை கலக்கத்தில் பாதை மாறி எதிர்ப்புறமாக வந்த பஸ்ஸுடன் மோதியதிலேயே இந்த விபத்து சம்பவித்திருக்கின்றது. 2 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் முற்றுமுழுதாக இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், உயிரிழந்திருக்கின்றார்கள். எனவே அண்மைய நாட்களில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. அதுவும் இந்த புத்தாண்டையொட்டி இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. நேற்று கூட இவற்றை ஞாபகப்படுத்தியிருந்தோம். இந்த செய்தி மிகவும் ஒரு அண்மைய நாட்களில் அல்லது இந்த வருடத்தில் இடம்பெற்ற ஒரு மிக மிக கோரமான ஒரு வீதி விபத்தாக பார்க்கப்படுகின்றது. அது வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தி. நாங்கள் ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். தேர்தல் விஞ்ஞாபனத்துடன் அரசியலமைப்பு நகல் வரைவு இணைத்து ஜனாதிபதி தேர்தலில் வெளியிட மஹிந்த தரப்பு தீர்மானம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான கூட்டு எதிரணி தரப்பினர் தேர்தல் விஞ்ஞாபனத்துடன் புதிய அரசியலமைப்பு நகல் வரைவு ஒன்றை தயாரித்து இணைப்பதற்கு தீர்மானித்துள்ளனர். இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கூட்டு எதிரணி மட்டத்திலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மட்டத்திலும் இடம்பெற்று வருவதுடன் அவ்வாறானதொரு அரசியலமைப்பு நகல் வரைவை தேர்தல் விஞ்ஞாபனத்துடன் இணைத்து வெளியிட இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக மஹிந்த தரப்பு நடவடிக்கை எடுத்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. மஹிந்த தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெகலிய ரம்பக்வெல இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல் 5 நாட்களில் விபத்துக்களில் 42 பேர் பரிதாபமாக பலி என்பதாக ஒரு செய்தி இருக்கின்றது. மதுபானம் அருந்தி வாகனம் செலுத்திய 1536 பேர் கைது என்பதாகவும் இருக்கின்றது. நாடளாவிய ரீதியில் கடந்த சனிக்கிழமையிலிருந்து நேற்று புதன்கிழமை காலை 6 மணி வரையிலான காலப்பகுதியில் 31 வாகன விபத்துகள் இடம்பெற்றுள்ளதுடன் அவற்றில் 42 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் அத்தியட்சகர் ருவான் குணசேகர தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மதுபோதையில் வாகனம் செலுத்திய 1536 பேர் கைது எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நேற்றைய தினம் பத்திரிகைகளின் போது அண்மைய நாட்களாக ஏறக்குறைய 20 பேர் பலி என்பதாக வந்திருந்தது செய்தி. விபத்துக்களில் ஒரு நாள் கழித்து இன்று 42 பேராக அது மாறியிருக்கின்றது. மகியங்கனை விபத்தையும் சேர்த்து இந்த எண்ணிக்கை காணப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் இம்முறை புத்தாண்டையொட்டி இடம்பெற்ற விபத்துக்கள் அதனால் ஏற்பட்ட உயிர் சேதங்கள் கடந்த வருடங்களை விட அதிகரித்து காணப்படுகின்றவை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகும். அதே நேரத்தில் டிசம்பர் 8க்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் துமிந்த திசாநாயக்க கூறுகின்றார் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலை காலம் தாழ்த்தவும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் மீண்டும் இணைய வேண்டிய அவசியமும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு கிடையாது. ஜனாதிபதியுடைய நிதி ஒதுக்கீட்டை கருத்தில் கொண்டு இவ்வாண்டுக்கான வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் நாம் கலந்து கொள்ளாமல் இருந்தமையால் தான் தம் மீது இவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன என்பதாக துமிந்த திசாநாயக்க கூறியிருக்கும் செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. அதே போல கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. திருப்பதி ஏழுமலையானை தரிசித்த ஜனாதிபதி மைத்திரி குடும்பத்தாருடன் வழிபாடு என்பதாக புகைப்படத்துடன் அந்த செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று அதிகாலை திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்துள்ளார். ஏழுமலையானை தரிசனம் செய்வதற்கு 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக நேற்று முன்தினம் அவர் இந்தியாவுக்கு சென்றிருந்த நிலையிலேயே நேற்று அந்த தரிசனத்தை மேற்கொண்டிருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அவை வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்க முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. நாங்கள் தொடர்ந்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் தினக்குரல் கூட அந்த மகியங்கனை கோர விபத்து தொடர்பிலான செய்தியை பிரதான செய்தியாக இடம்பெடுத்திருக்கின்றது. இரட்டை குழந்தைகள் உட்பட 3 குடும்பங்களை சேர்ந்த 10 பேர் பலி என்பதாக உபதலைப்பிட்டு அந்த செய்தி காணப்படுகின்றது. பதுளை மகியங்கனை வீதியில் மகியங்கனை தேசிய பாடசாலைக்கு அருகில் நேற்று புதன்கிழமை அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் மட்டக்களப்பை 3 குடும்பங்களைச் சேர்ந்த 10 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் 8 பேர் காயமடைந்துள்ளனர் என்பதாக அவர்களுடைய பெயர் விவரங்களுடன் அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தியாக உயிரிழந்த அனைவரும் தமிழர்கள் என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அது தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது. தினக்குரல் பத்திரிகையின் ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தினால், இலங்கைக்கு வருடாந்தம் $800 மில்லியன் கடன் 5 ஆண்டுகளுக்கு வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி திட்டம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையின் முன்னணி பல்தேசிய அபிவிருத்தி பங்காளியான ஆசிய அபிவிருத்தி வங்கி வருடாந்தம் சராசரி $800 மில்லியன் வீதம் 2018 2022 வரை கடன் உதவி வழங்க திட்டமிடுகின்றது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக இந்த கடன் உதவி வழங்கப்படுகின்றது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பங்குடைமை மூலோபாயம் 2018 2022 திட்டத்தின் பிரகாரம் இலங்கைக்கு போக்குவரத்து, சக்தி, நகர்சார் துறைகளில் உயர்ந்த தரத்தை கொண்ட உள்சார் கட்டமைப்பு தொடர்பாக கவனம் செலுத்தப்படுவதாக அந்த வங்கி தெரிவித்திருக்கின்றது என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே போல இராணுவம் உடன் வெளியேற வேண்டும், சம்பந்தன் வலியுறுத்து என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. எமது சொந்த நிலத்தை இராணுவம் ஆக்கிரமித்து வைத்திருக்க கூடாது, அந்த நிலங்களில் இருந்து இராணுவம் உடன் வெளியேற வேண்டும், எமது நிலம் எமக்கே வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். இது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரதான கோரிக்கை. இந்த கோரிக்கையை அரசும் இராணுவமும் உதாசீனம் செய்ய முடியாது. எனவே வீராப்பு வசனங்களை நிறுத்திவிட்டு எமது மக்களின் கோரிக்கையை அரசும் இராணுவமும் நிறைவேற்ற வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார் என்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனுடைய அந்த செய்தியை தாங்கியதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. எவ்வேளையிலும் அரசை கவிழ்ப்பதற்கு தயார் என்பதாக மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கான சூழ்ச்சிகள் எதுவும் அவசியம் இல்லை எனவும் எவ்வேளையிலும் அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு தயார் நிலையிலேயே தாங்கள் இருப்பதாகவும் எதிர்க்கட்சி தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல ஈழத்தில் நடந்த இறுதி யுத்த காட்சிகளுக்கு இந்தியாவில் தடை என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது பிடிக்கப்பட்ட புகைப்படங்கள், காட்சிகள் அடங்கிய தேர்தல் பிரசார விளம்பரங்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையகம் தடை விதித்துள்ளது. இவ்வாறான புகைப்படங்கள் அடங்கியவாறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ள தேர்தல் பிரசார விளம்பரங்களையே இந்திய தேர்தல் ஆணையகம் தடை செய்துள்ளதென இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்றைய வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். முதலில் உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தி இவ்வாறு காணப்படுகின்றது.
விபத்து சம்பவம், அதே போல மஹிந்த தொடர்பிலான ஒரு செய்தி, இரண்டு செய்திகள் முதல் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றன. எந்நேரத்திலும் அரசு கவிழும் மகிந்த எச்சரிக்கை என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாங்கள் ஏற்கனவே தினக்குரல் பத்திரிகையில் இந்த செய்தியை பார்த்திருக்கின்றோம். அதே போல இரட்டை பெண் குழந்தைகளுடன் முழு குடும்பமே சாவடைந்த துயரம், மகியங்கனை விபத்தில் பிரிந்தன 10 உயிர்கள், கண்ணீரில் மிதக்கின்றது மட்டக்களப்பு நகர் என்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது இன்றைய உதயன் பத்திரிகையில். அதே போல கோலாகல இந்திர விழாவுக்கு தயாராகின்றது வல்வை நகரம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதாவது யாழ்ப்பாணத்தில் இந்திர விழா என்பது மிகவும் பிரசித்தமான விழா. இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில், அதாவது நாளை இந்த விழா இடம்பெறப் போகின்றது. இதனையொட்டி வல்வை நகரமே விழா கோலம் பூண்டு காணப்படும். எனவே அந்த செய்தி காணப்படுகின்றது. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல மின்னல் தாக்கிய இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. கன்னிவெடி அகற்றிய இரு பெண்கள் படுகாயம் என்பதாக ஒரு செய்தியும், காப்புறுதிக்கான வாய்ப்புகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதாக ஒரு செய்தியும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் விளம்பர பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தி இவ்வாறு காணப்படுகின்றது. மகியங்கனையில் கோர விபத்து என்பதாக அந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களை தாங்கியதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதேவேளை பிரதான செய்தியாக மக்கள் வசிக்கும் இடங்களில் முகாம்கள் தேவையில்லை, வடக்கிலிருந்து இராணுவம் முழுமையாக வெளியேற வேண்டும், இரா சம்பந்தன் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. போதைப்பொருள் விற்ற 5 சந்தேக நபர்கள் கிளிநொச்சியில் கைது என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. கடந்த 5 நாட்களில் நாடு பூராகவும் வாகன விபத்து 42 பேரும் மரணம் என்பதாக அந்த போலீஸ் பேச்சாளரின் ஊடகவியல் மாநாட்டை மேற்கோள் காட்டி ஒரு செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. கட்டமிடப்பட்டு காணப்படுகின்றது. மின்னல் தாக்குதலால் உயிரிழந்த குடும்பங்களுக்கு அனர்த்த முகாமைத்துவ அமைச்சால் நிதி உதவி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரிந்திருக்க நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அந்த மின்னல் தாக்குதலின் போது 3 பேர் உயிரிழந்திருந்தார்கள். அவர்களுக்கான முதற்கட்ட நிதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது அவர்களது குடும்பங்களுக்கு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கடும் வெயிலால் முல்லையில் ஆடு மேய்க்க சென்றவர் மயங்கி விழுந்து மரணம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஒருபுறம் வாட்டி வதைக்கும் வெயிலால் ஒருவர் மரணம் அடைந்திருக்கின்றார், முல்லைத்தீவில் சம்பவம் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. அது வலம்புரி பத்திரிகையின் முதல் பக்கம் முக்கிய செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் காலை கதிர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தி இவ்வாறு காணப்படுகின்றது. இரட்டை பெண் குழந்தைகளுடன் முழு குடும்பமே மரணித்த துயரம் என்பதாக அந்த விபத்து செய்தியுடன் எம் மீது சேறு பூசுவதை நிறுத்த வேண்டும் விக்கி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடும் எச்சரிக்கை, சீன தூதரை சந்திக்கவில்லை எனவும் மறுப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் சீன தூதுவரை நள்ளிரவில் சந்தித்தனர் என வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் வெளியிட்ட கருத்து உண்மைக்கு புறம்பானதென அடியோடு நிராகரித்துள்ள அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் சாக்கடை அரசியலுக்காக தங்கள் மீது சேறு பூசும் நடவடிக்கைகளை விக்கி நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதாக குறிப்பிட்டு இவ்வாறு அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. தமிழ் தலைமைகளே தான் சந்தர்ப்பத்தை வீணாக்கின சிவசக்தி ஆனந்தன் குற்றச்சாட்டு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மதுபான சாலைக்கு எதிராக பெரிய பரந்தனில் போராட்டம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய காலை கதிர் பத்திரிகையில். அவை வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகளாக இருக்கின்றன. நாங்கள் அடுத்த இன்று வெளிவந்திருக்கும் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான பக்கத்தில் பிரதான செய்தியாக ஏறக்குறைய முக்கா பக்கத்துக்கு அந்த பேப்பரின் அந்த பத்திரிகையின் முதல் பக்கத்தில் ஏறக்குறைய முழுவதுமே இடம் பிடித்திருக்கின்றது மகியங்கனை விபத்து தொடர்பிலான செய்தி. அந்த விபத்தில் 10 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். எனவே உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களை தாங்கியதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக 2 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பை சேர்ந்த இவர்கள் தமிழர்கள், உயிரிழந்த அனைவருமே தமிழர்கள் என்பது ஏற்கனவே சுட்டிக்காட்டப்பட்ட ஒரு விடயம். அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. அதே நேரத்தில் இன்றைய ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதில் கூட இவ்வாறு அந்த விபத்து தொடர்பிலான செய்தியே வெளிவந்திருக்கின்றது. 10 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். உயிரிழந்த வேன் மற்றும் தனியார் பஸ் ஆகிய இரண்டின் புகைப்படங்களும் உருக்குலைந்த நிலையில் காணப்படுகின்றன. அதே போல் உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களும் காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் அண்மையில் அதிகரித்திருக்கும் UNPயின் 2, அதாவது ஐக்கிய தேசிய கட்சியின் 2 தலைவர்களுக்கு இடையிலான ஒரு பரஸ்பரம் கருத்து மோதல்கள் தொடர்பிலான செய்தி ஒன்றும் வெளிவந்திருக்கின்றது டெய்லி மிரர் பத்திரிகையில். சஜித் பிரேமதாச மற்றும் ரவி கருணாநாயக்க ஆகிய இருவரும் மாறி மாறி இருவரும் வார்த்தைகளால் மோதிக்கொள்கின்றார்கள். எனவே அது தொடர்பிலான செய்தியும் வெளிவந்திருக்கின்றது இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையின் முதல் பக்கத்தில். தொடர்ந்து நாங்கள் மலையக செய்தியின் பக்கம் உங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் மலையக செய்திகளில் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் உரிமைகளுக்காக குரல் கொடுக்காது காங்கிரஸை விமர்சிப்பது நாகரிகமல்ல, முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினர் சக்திவேல் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மலையக மக்களின் உரிமைகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் குரல் கொடுப்பதை விடுத்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸையும் அதன் தலைவரையும் விமர்சனம் செய்வது நாகரிகமற்ற செயல் என்பதை விமர்சகர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் இந்திய வம்சாவளி மக்களுக்காக பல்வேறு விடயங்களை வென்றெடுத்த பெருமை இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு மாத்திரமே உண்டு என அதன் உப தலைவரும் முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினருமான AP Sakthivel தெரிவித்துள்ளார் என்பதாக காணப்படுகின்றது ஒரு செய்தி. அதே நேரத்தில் தேயிலை மலையில் சிறுத்தையின் சடலம், தொழிலாளர்கள் அச்சத்தில் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. திம்புள்ளை பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஸ்டோனிகிளிப் தோட்ட மேற்பிரிவில் 24ஆம் இலக்க தேயிலை மலையில் நேற்று காலை 8 மணியளவில் சிறுத்தை ஒன்று உயிரிழந்த நிலையில் திம்புள்ளை பத்தனை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அடுத்து அப்பகுதி வாழ் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு போலீஸ் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தனி மனித செயற்பாடுகளுக்கு மலையக மக்கள் பலிக்கடாவாக கூடாது, மலையக மக்கள் முன்னணி எச்சரிக்கை என்பதாக காணப்படுகின்றது ஒரு செய்தி. முன்னணியின் செயலாளர் நாயகம் ஏ லோரன்ஸ் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது.
நாங்கள் தொடர்ந்து இந்திய செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் ஈழத்தமிழர்களின் படுகொலைக்கு காரணமான திமுக காங்கிரஸ் கூட்டணியை நிராகரியுங்கள், தமிழக அமைச்சர் வலியுறுத்து என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு திமுக பதில் சொல்லியாக வேண்டும் என தமிழக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். சாத்தூர் இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் ராஜவர்மன், விருதுநகர் லோக்சபா தொகுதி தேமுதிக வேட்பாளர் அழகர்சாமி ஆகியோரை ஆதரித்து சாத்தூர் ஒன்றிய பகுதிகளில் பிரசாரம் மேற்கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேவேளை என்னை திருடன் என கூறி களங்கம் விளைவிக்கின்றார் ராகுல், பிரதமர் மோடி குற்றச்சாட்டு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மோடி என பெயர் வைத்தவர்கள் எல்லாம் திருடர்களாக இருக்கின்றார்கள் என்று ராகுல் காந்தி பேசி நான் சார்ந்திருக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு களங்கம் விளைவிக்கின்றார் என்று பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். சமீபத்தில் ராகுல் காந்தி தேர்தல் பிரசாரத்தின் போது நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன், திருடர்கள் அனைவரின் பெயருக்கு பின்னால் மோடி எனும் பெயர் இருக்கின்றது, அது நிரவ் மோடி, லலித் மோடி, நரேந்திர மோடியை என யாராக இருக்கட்டும், இன்னும் எத்தனை மோடி வெளியே வரப்போகின்றார்களோ நமக்கு தெரியாது என தெரிவித்திருக்கின்றார். இந்த பேச்சை மேற்கோள் காட்டியே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே நேரத்தில் மோடியின் ஹெலிகாப்டரில் சந்தேகத்துக்குரிய பெட்டி, தலைமை தேர்தல் ஆணையரிடம் காங்கிரஸ் புகார் என்பதாகவும் ஒரு செய்தி. மக்களுடன் நெருக்கமானதால் தேர்தலில் மாற்றம் ஏற்படும் சீமான் நம்பிக்கை என்பதாக ஒரு செய்தியும் இன்றைய இந்திய செய்திகளின் பக்கம் வெளிவந்திருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் உலக செய்திகளின் பக்கம் மக்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இந்தோனேசியாவில் முக்கியத்துவம் மிக்க தேர்தல் ஆரம்ப கட்ட பெறுபவர்களின் பிரகாரம் ஜனாதிபதி முன்னிலை என்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. இந்தோனேசியாவில் முக்கியத்துவமிக்க தேர்தலுக்கான வாக்களிப்புகள் நேற்று புதன்கிழமை ஆரம்பமாகின. இந்த தேர்தலுக்கான வாக்களிப்புகள் நிறைவு பெற்று ஒரு சில மணி நேரத்தில் வெளியான ஆரம்ப கட்ட உத்தியோகபூர்வ மற்றும் பெறுபவர்களின் பிரகாரம் அந்நாட்டு ஜனாதிபதி ஜோகோ விடோடோ முன்னணியில் உள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன என்பதாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் 57 வயதான ஜனாதிபதி மீண்டும் பதவியேற்கக்கூடிய சாத்தியம் இருப்பதாக இந்தோனேசியாவின் தேர்தல் நிலைமைகள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் மற்றொரு செய்தியாக லிபிய தலைநகரில் செல் தாக்குதல், 4 உயிரிழப்பு, 20 பேர் காயம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. லிபிய தலைநகர் திரிபோலியில் உள்ள அபு வாலிம் பிராந்தியத்தில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை பின்னிரவு இடம்பெற்ற கடும் செல் தாக்குதலில் குறைந்தது 4 பலியானதுடன் 20 பேருக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஜெர்மனிய போரிலிருந்து அமெரிக்கா வாபஸ் பெறும் தீர்மானம், மறுப்பானை அதிகாரத்தை பிரயோகித்து நிராகரித்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. கட்டடத்துக்கு தீ வைத்த நபர் தீயிலிருந்து தப்பியோடியவர்கள் மீது கத்தி குத்து, 5 உயிரிழப்பு, தாக்குதல்தாரி கைது என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இந்த செய்தியானது தென்கொரியாவிலேயே இடம்பெற்றிருப்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. இவை உலக செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கிய செய்திகளாக இருக்கின்றன.
தொடர்ந்து நாங்கள் தமிழ் தேசிய பத்திரிகைகளின் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் ஆசிரியர் தலையங்கம் விபத்துக்களால் அநியாயமாக பறிக்கப்படும் உயிர்கள் என்ற தலைப்பில் வீரகேசரி பத்திரிகையானது தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். புத்தாண்டு கால பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்துக்கள் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களால் 30க்கும் மேற்பட்டவர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இதில் விபத்துக்கள் காரணமாக 25 பேர் வரையில் உயிரிழந்துள்ளமை பெரும் கவலையளிக்கும் விடயமாக உள்ளது. இந்த காலப்பகுதியில் 100க்கும் மேற்பட்ட வாகன விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரது புள்ளி விவரங்கள் மூலம் அறிய கிடைப்பதாக உள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் புதுவருட காலத்தில் இடம்பெற்ற விபத்துக்களினால் ஏற்பட்ட உயிரிழப்பு பெருமளவில் அதிகரித்துள்ளது. இதேபோன்று ஏனைய அனர்த்தங்கள் மூலம் உயிரிழந்தவர்கள் மற்றும் படுகாயமடைந்தவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கின்றது. பதுளை மகியங்கனை வீதியில் மகியங்கனை தேசிய கல்லூரிக்கு முன்பாக நேற்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்திருந்தனர். எனவே இந்த விபத்துக்கள் அண்மைய நாட்கள் இடம்பெற்ற விபத்துக்கள் குறிப்பாக புது வருடத்தை முன்னிட்டு 8000 போலீசார் போக்குவரத்து போலீசார் கடமைகளுக்காக நாடு தழுவிய ரீதியில் அமர்த்தப்பட்டிருந்தாலும் நாடு பூராகவும் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகள் மூலம் கடந்த 5 நாட்களில் மது போதையில் வாகனம் செலுத்தி 1270 பேர் வரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல கடந்த 11ஆம் திகதியிலிருந்து நேற்று முன்தினம் 16ஆம் திகதி காலை 6 மணி வரை தான் இவ்வாறு நிலைமை காணப்படுகின்றது. இதிலும் அதிகமாக மது போதையில் வாகனத்தை செலுத்தியவர்கள் தான் அதிகமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல பல்வேறு கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன கடந்த 5 நாட்களில். இவற்றிலெல்லாம் மது போதையுடன் தொடர்புபட்ட சம்பவங்களை அதிகரித்து காணப்படுவதாகவும் யாழ்ப்பாணம், கொழும்பு உட்பட தூரடங்களுக்கான சேவையில் இடம்பெறும் பஸ்களுக்கு 2 சாரதிகளை நியமிக்க வேண்டும் என்பதாக எல்லாம் கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம், இவ்வாறு ஓய்வில்லாமல் சாரதிகள் மாறி மாறி பஸ்ஸை செலுத்துவதால் அவர்கள் நித்திரை கலக்கத்தில் விபத்துக்களை ஏற்படுத்துகின்றார்கள் என்பதாக எல்லாம் கூறப்படுகின்றது. எனவே நேற்றும் இன்றும் நாங்கள் பார்த்த செய்திகளை தொகுத்து அந்த செய்திகளுடன் சம்பந்தப்பட்டதாக வீரகேசரி தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. நிச்சயமாக இந்த விபத்துக்கள் குறித்து ஒரு சரியான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தப்பட வேண்டும். ஏனெனில் இந்த வருடம் இவ்வாறு விபத்துக்கள் பொதுவாகவே அதிகரித்திருக்கும் காலப்பகுதியில் கடந்த 5 நாட்களில் இவ்வாறு இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை 40 தோற்றிருக்கின்றது. அவலச்சாவுகள், கொலை மற்றும் விபத்துக்கள் இவ்வாறு எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இது தொடர்பில் ஒரு விழிப்புணர்வுகள் அல்லது சட்டங்கள் நடைமுறைகள் இறுக்கமாக்கப்பட வேண்டும் என்பதை மேற்கோள் காட்டி அந்த வீரகேசரியின் ஆசிரியர் தலையங்கமானது தீட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் நிறைவாக தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தை பார்த்தால் ஜூலியன் அசஞ்சே விவகாரம் ஊடக சுதந்திரத்தின் மீதான பலத்த தாக்குதல் என்பதாக தினக்குரல் ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. குற்ற செயல்களை வெளிப்படுத்துவது தொடர்பாக எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் கணினிமயப்படுத்தப்பட்ட கோப்புகளை கசிய விடுவதற்கு இனங்கண்டு கொள்ள முடியாத குறியீட்டை பயன்படுத்தும் இணையதளம் ஒன்றை ஏற்படுத்தி உலகில் பெரும் பரபரப்பையும் ஆட்சியாளர்கள் பலருக்கு பதகளிப்பையும் தோற்றுவித்திருந்த விக்கிலீக்ஸ் ஸ்தாபகர் ஜூலியன் அசஞ்சே கடந்த ஏப்ரல் 11 பிரிட்டிஷ் போலீசாரினால் லண்டனில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஈக்குவடோர் அரசாங்கம் தனது தூதரகத்தில் கடந்த 7 வருடங்களாக புகலிடம் வழங்கியிருந்தது.
ஆயினும் அதனை விலக்கியதை தொடர்ந்து தூதரக அதிகாரிகள் அவரை பிரிட்டிஷ் போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். 2006இல் உலகளாவிய ரீதியில் அவர் ஏற்படுத்தியிருந்த பரபரப்பை போலவே 13 ஆண்டுகளின் பின்னர் அவரின் கைதும் சர்வதேச ரீதியில் அதிகளவில் கவனத்தை திருப்பியுள்ளது. அமெரிக்க இராணுவ ரகசியங்கள் தொடக்கம் வரி ஏய்ப்பு செய்து செல்வந்தர்கள் வெளிநாடுகளில் ரகசிய கணக்கு வைத்திருப்போரின் விவரங்கள் அவர் அம்பலப்படுத்தியவர். இலங்கையும் அவரின் கழுகு பார்வையிலிருந்து தப்பியிருக்கவில்லை. அமெரிக்க அரசாங்கத்தின் ரகசிய ஆவணங்களை இராணுவ கணனிகளிடமிருந்து திருட்டுத்தனமாக பெற்று வெளியிட்டமைக்காக அவர் மீது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. சுவீடனில் அசாஞ்சே மீது பாலியல் குற்றச்சாட்டு வழக்கொன்றும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். 2012இல் லண்டன் வெஸ்ட்மின்ஸ்டர் அவரை கைது செய்ய உத்தரவிட்டு பின்னர் அவருக்கு பிணை வழங்கப்பட்டது என்பதாக அந்த ஆசிரிய தலையங்கமானது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. விக்கிலீக்ஸை யாரும் இலகுவில் மறந்துவிட முடியாது. அதே போல ஜூலியன் அசஞ்சே என்கின்ற அவருடைய பேரையும் யாரும் மறந்துவிட முடியாது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு இவர் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார் என்றுதான் கூற வேண்டும். அமெரிக்கா இராணுவத்துடன், அதே போல் அமெரிக்கா தேர்தல்களுடன், அதே போல் முக்கிய ஆவணங்களுடன் தொடர்பட்டதாக, கிளாரி கிளின்டன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களுடன் தொடர்பட்டதாக பல்வேறு ஆவணங்களையும் கசியவிட்ட ஒரு ஊடகமாக, ஒரு இணைய ஊடகமாக அது பார்க்கப்படுகின்றது. எனவே அது அவருடைய கைது 7 வருடங்களின் பின்பாக இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே அது தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம். நிறைவாக நாங்கள் கேலி சித்திரம் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் தினக்குரலின் கேலி சித்திரத்தில் மாகாண சபை தேர்தல் என்கின்ற ஒரு விடயத்துடன் காணப்படுகின்றது. ஒரு முடிச்சொன்று, அதற்கு அப்பால் ஒரு தடை தாண்டல் இருக்கின்றது. அந்த தடைக்கும் அப்பால் 2020 என காணப்படுகின்றது. தேர்தல் ஒருங்கிணைப்பு தேர்தல்களுடன் தொடர்பட்ட தலைமை தேர்தல் அதிகாரி அவ்வாறு காணப்படுகிற இந்த மாகாண சபை தேர்தலை 2020 வரை செல்லுமா அல்லது நடத்தி விடலாமா என்கின்ற ஒரு கேள்வியுடன் அவர் காணப்படுவதை காண கூடியதாக இருக்கின்றது தேர்தல்கள் ஆணையாளர். எனவே அந்த செய்தி அந்த தினக்குரல் கேலி சித்திரமாக வெளிவந்திருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் காலை செய்திகளில் மேலதிக செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.